அதிகாரப்பூர்வ அரசாங்க சமூக ஊடக கணக்குகளை திறமையான, பயனுள்ள மற்றும் பாதுகாப்பாக நிர்வகிப்பதில் சமூக ஊடக தரப்பு அதிக தகவல் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். கொள்கைகள், வழிகாட்டிகள் மற்றும் நிலையான இயக்க நடைமுறைகளின் வளர்ச்சி உட்பட இணைய பாதுகாப்பு மற்றும் நெருக்கடி நிர்வகிப்பு குறித்த புரிதல் ஆகியவையும் அதில் அடங்கும் என்று தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் MCMCயின் நிர்வாக இயக்குனர் Dato Mohamed Ali Hanafiah Mohamed Yunus தெரிவித்தார். தொழில் ரீதியாக அபாயம், தகவலின் துல்லியம் மற்றும் உள்ளடக்கத்தை எளிமைப்படுத்துதல் ஆகியவற்றை நிர்வாக முறையில் கையாள முடியும் என்பதை உறுதிப்படுத்த அந்த அறிவுத்திறன் அவசியம் என்றும் முகமது அலி அனிஃபா கூறினார். அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்குகளின் நடத்துனர்களுக்கு பல்வேறு இலக்கவியல் சம்பந்தப்பட்ட விவரங்கள் செலுத்தப்பட வேண்டும். இதன் வழி அரசாங்கம் வழங்கும் அனைத்து செய்திகளும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெறும் என்றும் அவர் கூறினார்.
Kepercayaan rakyat terhadap akaun media sosial kerajaan juga amat penting supaya ianya dijadikan sumber maklumat yang dipercayai dalam penyebaran maklumat yang berkaitan dengan badan kerajaan tersebut, terutamanya dalam situasi di mana maklumat kritikal perlu dihebahkan kepada audiens sasaran.
அதனை உணர்ந்து அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்குகளை நிர்வகிப்பதற்கு பொறுப்பான ஊழியர்கள் கணக்கு நிர்வாகத்தின் பல்வேறு அம்சங்களை கையாளும் புரிதலையும் திறமையையும் பெற்றிருப்பதை உறுதி செய்ய MCMC கடந்த புதன்கிழமை சோசியல் கவர்மெண்ட் 2024 கருத்தரங்கை ஏற்பாடு செய்தது.